தற்போதைய ஆளுநர் கூட முந்தி வந்து பார்த்தவர், வேதநாயகமாக இருக்க வந்து பார்த்தவர். இன்றைக்கும் எந்தமான இதுவும் செய்யப்படவில்லை.
பிள்ளையார் கணையவிற் பிள்ளையார் ஆலயத்துக்கும் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் என்ற ஒரு பிரபலமான முருகன் ஆலயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு இந்த வரைக்கும் கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு வருடங்கள் பழமையான ஆலயமாகவும்.
மாதிரி அழிவு ஏற்பட்டதுன்னா ஒரு விக்கிரகம் அந்த கட்டடங்கள்லாம் உடைக்கப்பட்டு.
ஹாய் கைஸ், பிள்ளையார் பெருங்கதில் இன்றைக்கு ஒரு பிள்ளையாரை கண்டுபிடிச்சிருக்கோம் முப்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம். வாங்கோ, யார் அந்த பிள்ளையாருன்னு பார்க்கலாம். இது மயிலிட்டி ரோடு. மயிலிட்டி ரோட்டோட அப்படியே டேர்ன் பண்ணிங்கன்னா தையிட்டி வருது. ஸோ நாங்கள் இப்போ தையிட்டிக்கு போயிட்டுருக்கோம். போகலாமா?
கூகுள் மேப்பில் தான் போய் கொண்டிருக்கோம். ஓகே, இந்த லேனுக்கு இப்போ திரும்பிட்டோம். ஓகே,
இந்த கேம்புக்குள்ளே கொண்டு விட போது தெரியாதெல்லாம் போனோம். நாங்கள் இப்போ கணையவியற் பிள்ளையார் வீதிக்கு வந்துட்டோம். இந்த ஏரியாலாம் மண் அகலப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இடப்பெயருக்கு முன்னதான திருவிழா நடக்கிறப்போ எடுத்த படங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரன். இது அந்த காலத்து சூரன். இவங்க கடைசியாக வரை வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழு கூட இது இருந்திருக்கு. அதுக்கப்புறம் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இப்போ ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகினதால் எல்லாத்தையுமே தூக்கி ஒரு சைடாக போட்டுட்டு புதுசாக தான் கோவில் கட்டி கொண்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வார ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து இந்த கணையவியற் பிள்ளையார் கோவிலோட மகா கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. நீங்கள் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளணும். அதுக்கு முதல் நாள் பதினெட்டாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை வந்து எண்ணெய் காப்பு நடக்க இருக்குது. அதுக்கு முதல் நாள் இதுக்கான கிரியைகள் எல்லாம் ஆரம்பிக்க இருக்கிறது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து கட்டாயம் தையிட்டி கணையவியற் பிள்ளையார் வணங்கி அவரோட அருளாசியை பெற்றுக்கொள்க. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோ வந்து தெற்கு பக்கத்தில் வந்து ஜேசிபி போட்டு ஒர்க் நடந்து கொண்டிருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்காங்க. இது கோவில் என்ட்ரன்ஸ்.
தர்மரத்னம் வசந்தவங்க பொருளாதார இப்போ பொறுப்படுத்தி சில ப- திருப்பணி வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். நாங்கள் நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்திருக்க பதினாறு கடைசியில் இந்த கோயில் மீண்டும் இங்கே வந்து இங்கே ஒரு புனர்ஸ்தான சபை ஒன்றை உருவாக்கி அந்த புனர்ஸ்தான சபையின் ஊடாக இந்த வேலை திட்டங்கள் எல்லாமே ஆரம்பித்து இதில் எங்கெந்த இடத்துல என்ன பாரிய அழிவு ஏற்பட்டதுன்னு சொன்னால் ஒரு விக்கிரகங்களோ இந்த கட்டடங்கள்லாம் உடைக்கப்பட்டு விக்கிரகங்களும் இல்லாமல் இருந்தது. ஆகவே பு- திரும்ப நாங்கள் மீள் கட்டுமானம் செய்வதற்காண்டி வெளிநாட்டு இங்கே இருக்க புலம்பெயர் இங்கே இங்கே இருக்க ம எங்கள்ட இஞ்சத்த மக்களும் வெளிநாட்டு புலம்பெயர் மக்களும் சேர்ந்து அரசாங்கமும் சேர்ந்து இதுக்குரிய நிதியினை திரட்டி மீண்டும் இந்த வேலையை ஆரம்பித்து தொடர்ச்சியாக இதை நாங்கள் இப்போ மெல்ல மெல்லமாக இந்த எங்களோட நிதி பிரச்சனை காரணமாக அஹ், இந்த வேலை திட்டத்தை இப்போ செய்து இப்போ நாங்கள் கும்பாபிஷேகம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வச்சிருக்கின்றோம். அஹ், முதல் நாள் எண்ணெய் காப்பு பதினெட்டாம் தேதி, அதுக்கு முதல் நாள் அஹ், இந்த ஜா பூசைகள் நடக்கும். இப்போ என்னன்னு சொன்னால் இந்த புது புதுசாக இதை நிர்மாணிக்கிறதால முதல் நாற்பத்தெட்டு நாள் இயந்திர பூசைகள் வந்து இப்போ ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு ப பதினாறு நாள் அஹ், பதினேழு நாள் பூர்த்தி அடைந்திருக்கிறது. மிச்ச நாள் நாற்பத்தெட்டு நாளுக்கு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மற்றது அதுக்குரிய அஹ், இப்போ என்னன்னு சொன்னால் இந்த சுத்தவர வீதிகள் எல்லாத்தையும் துப்புரவாக்கி கொண்டு இருக்கிறோம்.
சுந்தரமூர்த்தி கஜேந்திரன். நான் இந்த ஒரு பிறப்பமாக கொண்ட ஒரு ஆள் தான். பிள்ளையார் கணையவிற் பிள்ளையார் ஆலயத்துக்கும் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் என்ற ஒரு பிரபலமான முருகன் ஆலயத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்லி அந்த வரலாறு மூலம் அறிய கிடைக்குது. அதாங்க சுந்தரி துறைமுகம். இந்த துறைமுகத்தால பழைய எங்களோட பழைய பழைய காலத்துல, அதாவது எங்களோட தமிழ் மன்னர் காலத்துல இருந்து இப்போ இந்தியாவிலிருந்து சோழ மன்னர் ஆட்சி காலத்துல அந்த சோழ காலத்தில் உள்ள மன்னர்கள் இந்த காங்கேசன்துறை துறையூடாக வந்து இந்த மாவட்டம் கோயிலுக்கு சென்று அதே போல கீரிமலை நகுலேஸ்வரம் ஆலயத்துக்கு சென்று வந்ததாகவும் பழைய வரலாறுகள் மூலம் நாங்கள் அறிய கிடக்குது. அதனால இது கிட்டத்தட்ட நான் அந்த வரைக்கும் கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு வருடங்கள் பழமையான ஆலயமாகவும் குளம் ஒன்று பின்னுக்கு இருக்கு. இந்த குளத்தையே இந்த ஊருக்கு அந்த பேர் கை கட்டி குளத்தடி கணையாவிற் பிள்ளையார் பேர்.
இந்த கணையவிற் பிள்ளையார் கோவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இறுதி பகுதியில் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாம் மாதம் ரெண்டாம் தேதி வந்து பாலஸ்தானம் செய்திருக்காங்க. ரெண்டாயிரமாம் ஆண்டு கால பகுதியில் வந்து ஒரு சிலர் மட்டும் இந்த கோவிலை வந்து பார்க்கறதுக்கான அனுமதி வழங்கப்பட்டு வந்திருந்திருக்காங்க இராணுவ கட்டுப்பாடாக இருக்க. ஆனாலும் வந்து அப்போ வந்து விக்கிரகங்கள் எல்லாமே இருந்தாகவும்.
இந்த கதவுகள் எல்லாம் இருந்துச்சா இல்லாட்டிக்கு புதுசா போட்டிருக்கீங்க?
இல்ல, கதவெல்லாம் புதுசா போட்டு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஓகே. ஆ
ரெண்டாயிரம் ஆண்டு நாங்கள் அந்த பாதுகாப்பு வந்தது.
ஓகே.
அந்த விக்கிரகங்கள் இருந்தால்
ஆஹா. யா.
அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பாலஸ்தானம் செஞ்சப்போ வந்து விக்கிரகங்கள் எல்லாமே இருக்கலை, இருந்த ஒரு சில விக்கிரகங்களை வச்சு தாங்க வந்து பாலஸ்தானம் செஞ்சதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலோட முன் கோபுரம் வந்து அதில் முக்கால்வாசி கிட்ட ஓகேவாக இருந்ததாகவும் மீதி வந்து எல்லா கட்டிடங்களும் வந்து தாங்க புதுசாக கட்டுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. முற்று முழுதாக வந்து இவங்களோட புலம்பெயர் உறவுகளும் இங்கே இருக்கிறவங்களும் மற்றும் அரச நிதியிலையும் வந்து இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க.
இது எந்த காலத்து சகடை?
இது சகடை அப்படியே பழைய காலத்து தான். அப்புறம் திருத்தினது கொஞ்சம் சாடையா டேமேஜோட வந்து இது இப்போ திருத்தி அஞ்சு வருஷம்.
ஆஹா.
அதுக்கு பிறகு இந்த மூடியல் ஆக்கள் வேற வேற சின்ன ஒரு சின்ன ஒரு இதாக இருக்குது.
ஆ.
இப்போ ஆனால் அந்த காலத்து சாக்கடை அப்படியே இருந்தது.
ஆ.
கோயில் விடையக்க சூரன் எல்லாம் இருந்தது. இந்த முதல் வந்த ஆக்கள் ஆமி எடுக்காத மிச்சத்தேரே முதல் முதல் வந்த ஆக்கள் எடுத்து கொண்டு போயிட்டாங்க.
அதுங்க எடுத்துட்டு போயிட்டேன். ஆ.
அந்த கஷ்டப்பட்ட ஆக்கள் வர இதுல களவு கண்டு வர்றாங்க.
ஆ ஆ ஆ.
சூரன்.
இப்போ தான் மெயின் ஏரியாவுக்கு போய் கொண்டிருக்கோம். இந்த வடக்கு பகுதி, கோவிலோட வடக்கு பகுதியில் இருக்கிற மண் தான் அதிக அளவில் இங்கிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அகழ்ந்தெடுக்கப்பட்ட மண்ணை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்ப மண் தேவைப்படும் என்றும், இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெரிஞ்சு கொண்டிருக்கிறது அந்த கோவிலோட இடிபாட்டு கட்டிடங்களை வந்து அவங்க இந்த சைடுக்கு அகற்றியிருக்காங்கன்னா இதெல்லாம் போட்டு ஃபில் பண்ணி ஓரளவுக்கு அதை பேலன்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அது நடக்கிறத பார்க்கவே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஆழமாக தோண்டப்பட்டிருக்க மண் இதில் இருந்து எடுத்துருக்காங்க. அண்ட் வந்து இதை வந்து ஃபில் பண்ணுறதுக்கும் நிறைய இடங்களில் பிரதேச சபை ஊடாகவும் அதிகாரிகளூடாக மாவட்ட செயலகங்களூடாகவும் கதைச்சிருக்காங்க. பட் அதுக்கான எந்த விதமான ஒரு தகவலும் இது வரைக்கும் கிடைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு கேட்டால், இந்த கோவிலை வந்து சுற்றி வர்றதுக்கு தேர் சுற்றி வர்றதா இருந்தால் இந்த ஏரியாவால் தான் சுற்றி வரணும், அப்போ வந்து அதை புதைக்க பார்க்கும்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த பழைய கோவிலில் இருந்த முருகனோட பீடம் தான். பாதி உடைக்கப்பட்டிருக்கு, அந்த தூண்கள் கூட உடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் மீதி உடைக்க முடியல. என்ன ரீசன் கேட்டால், காங்கேயன் சிமெண்ட் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. அதனால் இங்கே கொண்டு வந்து போட்டுட்டு இதெல்லாம் இந்த இடிபாடுகளாக போட்டு இதுக்கு மேலே மண் போடலாம்னு சொல்லி அவங்க யோசிச்சு வச்சுருக்காங்க.
இப்போ நான் இந்த கிடங்குக்குள்ளே நிற்கிறேன், அவங்க அந்த மேலே நிற்கிறாங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுதா இது எவ்வளோ தூரம் பள்ளமாக இருக்குதுன்னு?
நான் இந்த ஆலயத்தின் தலைவர். இந்த ஆலயம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விடுபட்டது. விடுபட்டதுக்கு பிற்பாடு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதுக்கு மாதிரி முன்னேற்பாடாக நாங்கள் இந்த வீதிகள் வந்து இராணுவத்தால் மண்ணுகள் தோண்டி அகலப்பட்டிருக்கிறோம். இந்த வீதியை தவிர மற்ற பிற மற்ற காணிகளும் வந்து இராணுவத்தால் மண் தோண்டி அகன்றிருக்கிறோம். அந்த வீதியை புனரமைக்கிறது கூட இப்போ மண் இல்லை. இருக்கிற மண்ணை கொண்டு நாங்கள் சமாளித்து வடக்கு வீதி, அதாவது கோயிலின் வடக்கு வீதி, தேர் ஓடுற வீதி வந்து இப்போ திருப்பி நாங்கள் புனரமைக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். அப்போ அதுக்காக இந்த வீதியை வந்து இப்போ நாங்கள் இருக்கிற மண்ணை கொண்டு செப்பனிட்டு இந்த ஆலயத்தை புன மீள் மீள கட்டி எழுப்பணுன்றதுக்காக செய்து கொண்டிருக்கிறோம். அது வந்து இந்த மண் தான் முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், இது ரெண்டு இல்லை, எல்லா காணியிலும் இந்த மண் தோண்டப்பட்டிருக்கு. மண்ணுக்கு இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட கணக்கு போட்டு இப்போ ரெண்டு கோடிக்குள்ள மண்ணு கிட்ட முடியுது அந்த மண் ரவி எடுக்கிறது. அப்போ இது வரைக்கும் நாங்கள் இப்போ அரசாங்க அதிபரை கூட அறிவிச்சு நாங்கள் அரசாங்க அதிபர் இப்போ தற்போதைய ஆளுநர் கூட முந்தி வந்து பார்த்தவர், வேதநாயகம் இருக்கே வந்து பார்த்தவர். பார்த்துருச்சுன்னா நாங்கள் அதுக்குரிய செயற்பாடு செய்யணும். இது வரைக்கும் எந்தமான இதுவும் செய்யப்படவில்லை. ஆனால் அப்படியே இடிபாடாக தான் கிடக்கு. இன்னும் ஒரு முன்னேற்றகரமான இதுவும் இல்லை. அதுக்குரிய மற்றது இந்த வெளிநாட்டில் உள்ளவே நாங்கள் இந்த கும்பாசத்துக்கு எதிர்பார்க்குறோம். இந்த எல்லாரும் பெறணும், இந்த ஆலயத்தை வந்து சிறப்பாக செயற்படுத்தணும்னு நான் எதிர்பார்க்குறேன். மற்ற இந்த இதில் மண்ணகலப்பட்டதும் ஒரு காலத்து வடிவாக திருப்பி அதை செய்யணுன்றதுக்காக உள்ளவே அரசு அதிகாரிகள் அருமத்துக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்வேன்.
வந்து நாங்கள் குளத்தோடைய ஒரு ஃபோட்டோ எடுக்காமல் போனேன். எப்படி இது இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருக்க இந்த குளம் இப்படி இருக்கல, ஃபுல்லாக காடு மாதிரி இருந்தது. இப்போ பேருந்து இவங்க புனரமைச்சிட்டாங்க.